முருகனுடைய ஆயுதமாக வேல் சொல்லப்படுகிறது. அவர் கந்தன், கடம்பன், கதிர்வேலன், சுப்பிரமணியன், கார்த்திகேயன், சண்முகன், சுவாமிநாதன் போன்ற பல பெயர்களாலும் அழைக்கப்படுகிறார். இந்த வேல் அவருடைய தாய் பார்வதியால் அருளப்பெற்றது. வேல் என்பது சக்தியின் உருவமே. இது தேவி சக்தியின் அனைத்து ஆற்றல்களையும் தன்னகத்தே கொண்டது. அதனைக் கொண்டுதான் சூரபத்மன் என்னும் அசுரனை அவர் அழித்தார். முருகன் கோவில்களில் பக்தர்கள் வேல்வேல் சக்திவேல் என்று ஓதிச் செல்லும் போது நம் செவிதனில் தேனூறும். பல கோவில்களில் முருகனின் வேலே பிரதானமாக பூஜிக்கப்படுகிறது. இந்த வேலை நாள்தோறும் பவித்திரமாக வழிபடுவதால் பாவங்கள் களையும், மரண பயம் ஒழியும், அவசியமில்லாத ஆசைகளும் வேரோடு அழியும். வேல் என்பது ஞானத்தின் அடையாளம். வேலின் நீளமான பகுதி பல ஆண்டுகள் நாம் கற்ற கல்வியை குறிக்கிறது. அதன் பரப்பான பகுதி அந்த ஞானத்தால் மனம் விரிந்துவிடும் என்பதை உணர்த்துகிறது. வேலின் கூர்மையான முனை ஒரே குறிக்கோளில் நிலைத்த பக்தியை குறிக்கிறது. நம்முடைய அனைத்து எண்ணங்கள், செயல்பாடுகள், ஆசைகள் ஆன்ம ஞானத்தை அடையவே ஒன்று சேர வேண்டும். அதுதான் எல்லா துக்கங்களையும் பயங்களையும் அழித்துவிடும் உண்மையான நிலை. ஞானவேல், சக்திவேல், வீரவேல், வெற்றிவேல் என பலவாய் சொல்லப்படும் இந்த வேல் என்பது ஆழமான சிந்தனை, உயர்ந்த கிரகிப்புத் திறன், அகலமான பார்வை மற்றும் கூர்மையான அறிவுத்திறன் ஆகியவற்றையே பிரதிபலிக்கிறது. வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் சக்திவேல், வேல்வேல் வீரவேல்.